மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான ஜே தீபாவிற்கு நாளுக்கு நாள் ஆதரவு கூடி வருகிறது. தமிழகம் முழுவதும் சசிகலாவின் தலைமையை விரும்பாத அதிமுகவினர் தீபா பேரவை எனும் அமைப்பை ஏற்படுத்தி தொண்டர்களை ஒருங்கிணைத்து வருகின்றனர். ஜே தீபாவின் ஆதரவாளர்கள் தினம்தோறும் அவரது வீட்டின் முன் கூடி அவரை அரசியலுக்கு வருமாறு வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை தனது வீட்டின் முன் ஆதரவாளர்கள் மத்தியில் J Deepa பேசினார். அப்போது புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் வழியிலும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா வழியிலும் தான் அரசியலுக்கு வருவது உறுதி என்றும் எந்த நிலையிலும் தன்னை நம்பி வந்தவர்களை கைவிட மாட்டேன் என்றும் உறுதியுடன் கூறியவர், ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தனது அரசியல் பிரவேசம் குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறினார். மேலும் தொண்டர்கள் ஆதரவுடன் கண்டிப்பாக ஆர் கே நகரில் போட்டியிடுவேன் என்றும் அனைத்து தேர்தல்களிலும் தவறாமல் போட்டியிடுவோம் என்றும் தெரிவித்தார். ஜல்லிக்கட்டு போராட்டம் பற்றி கூறுகையில், மாணவர்கள் போராட்டத்திற்கு கணவருடனும் நண்பர்களுடனும் தான் சென்று ஆதரவு தெரிவித்ததாகவும், அரசியல் கலப்பு இல்லாமல் மாணவர்கள் தன்னெழுச்சியாக போராடியதால் தான் சென்று ஆதரவு தெரிவித்ததை வெளியே மீடியாக்களுக்கு தெரிவிக்கவில்லை என்றும் அப்போது J Deepa கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.